ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்த நிறைந்த பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் நல்ல பிதாவே, உடைய அன்பிற்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய எல்லையில்லாத உம்முடைய சிநேகத்திற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பாதுகாவலுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வழிநடத்தலுக்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே, சென்று போனதான பகல் முழுதும் அடிகளோடு கூட இருந்து பாதுகாத்ததற்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. எந்த விதமான ஆபத்துகள் மோசங்கள் உண்டாகாமல் விசேஷமாக அடியார்களை தேவரை பாதுகாத்ததற்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, எந்த விதமான ஆபத்துகள் மோசங்கள் உண்டாகாமல் பாதுகாத்து ஆசீர்வாதமான அந்த வேளையும் கூட அடியால் காணும்படியாக தேவர்தாமே கிருபை செய்ததற்காகவே ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவே, இந்த வேளையிலும் அடியார்கள் முன்னோக்கி நல்ல பிதாவே ஜெபத்தின் மூலமாக உம்மை தேடத்தக்கதாகவும் எங்கள் நல்ல பிதாவே அடியார்கள் தேவையான நன்மைகள் விடுதலையில் ஆசீர்வாதங்களை முன்னோக்கி கேட்கும்படியான நல்ல தருணத்தையும் கூட அடியாளுக்கு ஈவாய் கட்டளையிட்டதற்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. எங்கள் நல்ல பிதாவே, அதன்படியே அடியார்கள் நம்முடைய சமூகத்தில் கூடி வந்து நல்ல பிதாவே முன்னோக்கி நல்ல வேண்டுதல் பண்ணத்தக்கதாக தேவதாமே கிருபை செய்ததற்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. அடியில் ஒவ்வொருடைய நிலைமைகளையும் காண்கிற தேவனாக அறிகிற தேவனாக காணப்படுவதற்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவே, அடியில் ஒவ்வொருடைய இருதயத்தின் வேண்டுதல்களையும் நல்ல பிதாவே இருதயத்தின் வாஞ்சைகளையும் விருப்பங்களையும் தேவதாமே அறிந்து நல்ல பிதாவே வாஞ்சைக்கும் விருப்பம் அதிகமான ஆசீர்வாதங்களை அடியார்களுக்கு அளவில்லாமல் அதிகம் அதிகமாக கட்டளையிடும்படியாக முன்னுக்கு என்கிறோம் கர்த்தாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம் அப்பாதாவே, அடியாளுக்காக தேவரி பரலோகத்தை எல்லாற்றையும் விட்டு விட்டு இந்த பூலோகத்தில் அவதரித்து அடியாளுக்காக பாடுபட்டு உம்முடைய ஜீவனை கொடுத்து விசேஷமான ஆசீர்வாதங்களை தேவர் ஆயத்தமாக்கி இருக்கிறதுக்காகவே ஸ்தோத்திரிக்கிறோம். அந்த விசேஷமான ஆசீர்வாதங்கள்லாம் சொந்தமாக்கி கொண்டவர்களாக இந்த ஜீவனம் பண்ணத்தக்கதாகவும் பிரியமானவர்களாக வாழத்தக்கதாக தேவதாமே கிருபை செய்ய முடியாது கெஞ்சுறோம் தாவே. எங்கள் நல்ல பிதாவே, இந்த காத்திரு ஆராதனையிலே தேவதாமே வல்லமையாக கிரியை செய்ய முடியாது என்கிறோம் கர்த்தாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம் அப்பாதாவே, உணர்வோடு முன்னோக்கி வேண்டல் பண்ணத்தக்கதாக எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம் பாதாவே உம்முடைய நல்ல பிதாவே கஷ்டப்பாடுகளை யதார்த்தமாக நோக்கி பார்த்து வேண்டல் பண்ணத்தக்கதாக தேவர்தாமே கிருபை செய்ய முடியாக முன்னோக்கி என்கிறோம் கர்த்தாவே. அடியாளுக்கா தேவரி நல்ல பிதாவே அடியாள் செய்த ஒவ்வொருடைய மீறுதலுக்காக தேவரி நல்ல பிதாவே காயப்பட்டதற்காகவுமே ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே அடியாள் செய்த அக்கிரமங்களுக்காக தேவரி நொறுக்கப்பட்டதற்காகவுமே ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவே அகோரமான வேதனை அனுபவித்ததற்காகவுமே ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம் அப்பாதாவே அந்த கஸ்திபாடுகளை தாத்தா நோக்கி பார்க்கத்தக்கதாக அடியாளை கிருபை செய்ய முடியாக முன்னோக்கி கெஞ்சுகிறோம் பிதாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம் அப்பாதாவே மீதியான ஆராதனை பாங்கள் கூட இருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியாது கெஞ்சுகிறோம். ரட்சிக்கப்படாதான ஜனங்களை தேவர்தாமே சந்தித்து ரட்சிக்க முடியாது கெஞ்சுகிறோம். ரட்சிப்புக்கு தடையாக இருக்கிறதான எல்லா தடையும் ஒவ்வொரு விட்டு தேவர்தாமே அகற்றி போட முடியாது கெஞ்சுகிறோம் தாவே. ரட்சிப்பு கேட்ட விசுவாசம் உடையவர்களாகவும் ரட்சிப்பு கேட்ட நல்ல பிதாவே ஸ்தோத்திரம் அப்பாதாவே அந்த அனுபவம் உடையவர்களாக தகுதி உடையவர்களாக காணப்படத்தக்கதாக கிருபை செய்ய முடியாது என்கிறோம் தாவே. ரட்சிக்கப்பட்ட ஆவியின் அபிஷேகத்தை பற்றிக் கொள்ளாதவர்களுக்கு இறங்கி நல்ல பிதாவே அதற்கேற்ற பரிசுத்தம் கிடைக்கத்தக்கதாகவும் கிருபை செய்ய முடியாக முன்னோக்கி கெஞ்சுகிறோம் தாவே. இன்னும் நோய்களை குணமாக்கியாலும் வியாதிகளை சுஸ்தப்படுத்தியாலும் பேய் பிசாசுகளை துரத்த முடியாது கெஞ்சுகிறோம். எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம் அப்பாதாவே எங்கள் அப்பா அதிகமான பாடுகள் பிரயாசங்கள் உபவாசங்கள் பசிப்பட்டினி மூலமாகவும் நம்முடைய சாட்சியில் பட்ட பாட்டு நிமித்தமாகவும் தேவர் தாமே அளவிட முடியாத ஆசிரம் கட்டளையிட முடியாகவே நீங்கள் கர்த்தாவே. இந்த வேளையிலும் இந்த விதமான தகுதி இல்லாமல் இல்லாதான பேதையான ஏழை அடியான் மேலும் தேவர் தாமே கிருபையாக இருந்தாலும் எல்லாவற்றையும் பரிசுத்தமான திருக்கரத்தில் சமர்ப்பிக்கிறோம். ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்து சகல ஆசீர்வாதங்களையும் கட்டளையிட்டாலும் குற்றங்கள் குறைகளை கிருபையாக மன்னித்தள்ளும். கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்களும் எங்கள் அன்பு நிறைந்த பரம் தாவே, ஆமீன்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53வது அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53வது அதிகாரம் 5வது வசனம். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் செய்ததான ஒவ்வொருடைய மீறுதல்கள் நிமித்தமாக அவர் கர்த்தராகிய JESUS CHRIST அவர் காயப்பட்டவராகவே காணப்பட்டார். நாம் உலக பிரகாரமாக பார்க்கும்போது ஒரு தகப்பன் ஒரு மகன் என்று வைத்துக்கொள்வோம். அந்த மகனானவன் அந்த தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அந்த அவருடைய வார்த்தைக்கு மீறி நடக்கிறவனாக அந்த மகனானவன் காணப்படுகிறான். அப்பொழுது அந்த தகப்பனானவன் என்ன செய்கிறான்? அந்த மகனை அடிக்கிறவனாக அவர் காணப்படுகிறார். ஏனென்று பார்க்கும்போது அந்த மகன் அந்த அவருடைய அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அந்த வார்த்தைக்கு மீறி நடக்கிறவராக அந்த மகனானவன் காணப்படும் போது அந்த தகப்பனானவன் அந்த மகனை அடிக்கிறவனாக காணப்படுகிறான். அதே பிரகாரமாக தான் தேவனாய கர்த்தர் அவருடைய ஜனங்கள் அவருடைய வார்த்தைக்கு மீறி நடக்கும்போது, அவருடைய வார்த்தைகள் அவருடைய கட்டளைகளுக்கு மீறி நடக்கும்போது, அவருடைய சுவிசேஷ வார்த்தைகளுக்கு மீறி நடக்கும்போது, அவருடைய அந்த வசனங்கள் வேத வசனங்களுக்கு மாறாக மீறி நடக்கும்போது தேவனாய கர்த்தர் அவர் கோபம் கொண்டு அவர்களை அடிக்கிறவராகவே காணப்படுகிறார். ஆனால் தேவனாய கர்த்தர் அந்த அந்த பழைய ஏற்பாட்டின் காலத்தில் பார்க்கும்போது தேவனாய கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்கள் அவருடைய வார்த்தைக்கு மீறி நடந்தவர்களாக காணப்பட்டார்கள். தேவனாய கர்த்தருடைய வார்த்தைக்கு மீறி நடக்கிறவர்களாகவும் அந்த மோசே ஆரோனுக்கு விரோதமாக செயல்பட்டவர்களாகவும் அவர் காணப்பட்டதன் மூலமாக தேவனாய கர்த்தருடைய வார்த்தைக்கு மீறி நடந்ததன் மூலமாக தேவனாய கர்த்தர் அவர்களை அடித்தார், அவர்களை அழித்து போட்டார், அவர்கள் செத்து போனார்கள். அப்பொழுது தேவனாய கர்த்தர் பழைய ஏற்பாட்டின் காலத்திலே கர்த்தருடைய வார்த்தைக்கு மீறி நடக்கும்போது அந்த ஜனங்களை தேவனாய கர்த்தர் அடித்தார். அதை ஆனாலோ நம்மையில் வைத்த அளவற்ற அன்பின் மூலமாக சிநேகத்தின் மூலமாகவும் நாம் அவருடைய வார்த்தையை மீறி நடக்கும்போது அவருடைய சுவிசேஷ வார்த்தைகளை கை கொள்ளாமலும் அவருடைய வேத வசனத்தின்படியே நம்முடைய ஜீவிய அனுபவங்கள் காணப்படாமல் அந்த வார்த்தைகளுக்கு மீறி நடக்கும்போது நாம் அடிக்கப்படுவதற்கு பதிலாக கர்த்தராகிய JESUS CHRIST தாமே அவர் நமக்காக அடிக்கப்பட்டார். நாம் அவருடைய வார்த்தைக்கு மீறி நடந்து அவருடைய சித்தத்துக்கு மீறி நடந்து அவருடைய சுவிசேஷ வார்த்தைகளை கை கொள்ளாமல் எல்லாவற்றுக்கும் மீறி நடக்கும்போது நாம் அவர் அடிக்கப்படும் போது நம்மாலே சகித்துக் கொள்ள முடியாது என்பதாக விரும்பி JESUS CHRIST தாமே நம்மையில் வைத்த அளவற்றின் மூலமாக நாம் பட வேண்டியதான அந்த அடிகளை எல்லாவற்றையுமே கர்த்தராகிய JESUS CHRIST தாமே தமது சரீரத்திலே ஏற்றுக்கொண்டார். அவரை அகோரமான அடிகளை அடித்தார்கள். அவர் தலையிலே முட்கிரீடம் சூட்டப்பட்டு கோலாலே அடித்தார்கள். அது மாத்திரமல்லாமல் கன்னத்திலே ஓங்கி அறையப்பட்டார். அப்பொழுது பார்க்கும்போது அவருடைய கண் என்ன, ஒரு கண் என்னது அந்த கண் குழியிலிருந்து அவதமாக வெளியே வந்த அனுபவத்தோடு, மற்றொரு கண்ணோ கண் சொருகினதான அனுபவத்தோடு காணப்பட்டு விட்டது. அவ்வளவு அகோரமான மிகவும் வேதனை அனுபவித்து அகோரமான காட்சி அளித்தார். இதற்கென்று பார்க்கும்போது நாம் அவருடைய வார்த்தைக்கு மீறி நடந்ததன் மூலமாக JESUS CHRIST தாமே நாம் அனுபவிக்க வேண்டிய அந்த அடிகள் எல்லாவற்றையுமே அவர் ஏற்றுக்கொண்டார். இன்னும் நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார் என்பதாக சொல்லப்பட்டுகிறது. ஜனங்களை பார்க்கும்போது அவர்கள் தேவனுக்கு பிரியமல்லாத காரியங்களை செய்கிறவர்களாகவும் அவர்கள் அக்கிரமக்காரர்களாகவும் அக்கிரம கிரியைகளை செய்கிறவர்களாகவும் காணப்பட்டார்கள். அது மாத்திரமல்லாமல் தங்களுடைய இருதயத்திலே அக்கிரம சிந்தைகள் கொண்டவர்களாகவும் மாற்றப்பட்டு விட்டார்கள். தேவனுக்கு பிரியமில்லாத கிரியைகளை செய்கிறவர்களாக, அக்கிரமக்காரர்களாக, பாவிகளாக காணப்பட்டதன் மூலமாக JESUS CHRIST தாமே அவருடைய தம்முடைய சரீரத்திலே அவர் நொறுக்கப்பட்டார். தம்முடைய சரீரம் முழுதுமாக சாட்டைவனால் அடிக்கப்பட்டு அவர் நொறுக்கப்பட்டார். அது மாத்திரமல்லாமல் அவருடைய சிரசு முதல் அவருடைய பாதம் வரையிலும் ஒரு இடம் கூட மீதி இல்லாமல் எல்லா இடமும் நமக்காக அவர் அடிக்கப்பட்டார். நாம் செய்த அக்கிரமங்களுக்காக, நாம் செய்த பாவங்களுக்காக அவர் நாம் அனுபவிக்க வேண்டியதான அந்த பாடுகள் எல்லாத்தையுமே தமது சரீரத்திலே அவர் பரிசுத்தமான தேவன், பாவமே அறியாதான கர்த்தராகிய JESUS CHRIST நமக்காக அவர் நொறுக்கப்பட்டார். அவருடைய சரீரத்திலே ஒரு இடம் கூட மீதி இல்லாமல் எல்லா இடமும் நமக்காக அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டார். அகோரமான காட்சி அளித்தார். ஆகவே நாம் செய்த அக்கிரமங்களுக்காக அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. ஜனங்கள் பாவத்தோடு அக்கிரமத்தோடு காணப்படும் போது, அவருடைய வார்த்தைக்கு மீறி நடக்கும்போது, அவருடைய சுவிசேஷ வார்த்தைகளை கை கொள்ளாமல் ஜீவிக்கும் போது, பாவத்தோடு காணப்படும் போது நிச்சயமாகவே அவர்களுக்கு சமாதானம் இருக்காது, சந்தோஷம் இருக்காது. அவர்களுக்கு உலக பிரகாரமாக ஆஸ்தி காணப்படலாம், ஐஸ்வர்யம் காணப்படலாம், செல்வங்கள் காணப்படலாம். ஆனாலோ அவர்களுக்கு தேவையான அந்த சமாதானம் இருக்காது, சந்தோஷம் இருக்காது. ஏனென்று பார்க்கும்போது பாவம் செய்கிறதான ஜனங்கள் அவர்கள் சாத்தானுக்கு உட்பட்டவர்களாக காணப்படுவார்கள். சாத்தானானவனுக்கோ அவனுக்கே சமாதானம் கிடைக்காது. அப்பொழுது அவருடைய ஜனங்களுக்கு அவன் எப்படி சமாதானம் கொடுக்க முடியும்? நிச்சயமாகவே அவர்கள் சமாதானமற்றவர்களாக தான் இந்த உலகத்தில் காணப்படுவார்கள். ஆனால் அவதமாக காணப்படுவதை தேவனாய் கர்த்தர் விரும்பவே இல்லை. அவர்கள் இந்த உலகத்திலே சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு காணப்பட வேண்டும், அவரையே பிரியப்படுத்தி அவருக்கு பிரியமானவர்களாக வாழ வேண்டும் என்பதை தேவனாய் கர்த்தர் விரும்பினார். அதன் மூலமாக கர்த்தராகிய JESUS CHRIST நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும்படியாக அவர் ஆக்கினை அடைந்தார். நமக்காக அகோரமான வேதனைகளை அனுபவித்தார். அது மாத்திரமல்லாமல் நாம் இந்த உலகத்திலே சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு வாழ்வது மாத்திரமல்லாமல் நாம் ஒருவராக நரக ஆக்கினை அடைந்து கொள்ளக்கூடாது என்பதாக விரும்பி நரகத்தின் வேதனையோ ஒருவராலுமே ஒரு காலுமே அனுபவித்துக் கொள்ள முடியாது. அங்கே சாகாத புழுக்களும் அணையாத தீயுமாக மிகவும் மிகவும் வேதனை நிறைந்த இடமாகவே காணப்படும். அந்த நரகத்தின் வேதனையை ஒருவராலும் ஒரு நிமிஷம் கூட சகித்துக் கொள்ளவே முடியாது. அதை விரும்பிதான் இந்த நரகாக்கினை ஒருவரால் அடைந்து கொள்ள முடியாது என்பதாக விரும்பிதான், அடையக்கூடாது என்பதாக விரும்பிதான் JESUS CHRIST நமக்காக ஆக்கினை அடைந்தார். நாம் இந்த உலகத்திலே சமாதானத்தோடு ஜீவிக்கும்படியாகவும், அது மாத்திரமல்லாமல் நரகாக்கினை அடைந்து கொள்ளாமல் பரலோக ராஜ்யத்திலே நாம் அவரோடு கூட சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு அவரோடு கூட ஒன்றாய் பிழைக்கும்படியாகவும் JESUS CHRIST நமக்காக அவர் பாடுபட்டார்.
ஆகவே இவைகள் எல்லாத்தையுமே நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியமாகவே காணப்படுகிறது. அவர் அக்கிரமங்களுக்காக அவர் நொறுக்கப்பட்டார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் செய்த ஒவ்வொரு பாவங்களுக்காக அவர் நொறுக்கப்பட்டார். ஆகவே ரட்சிக்கப்படாதான ஜனங்கள் என்ன செய்ய வேண்டும்? அவர் நமக்காகவும் தான் அவர் பாடுபட்டார். நாம் செய்த ஒவ்வொரு அக்கிரமங்களுக்காக தான் அவர் நொறுக்கப்பட்டார் என்கிறதான விசுவாசம் உடையவர்களாக காணப்பட வேண்டும். அவர்கள் அவிசுவாசத்தோடு என்னுடைய பாவம் மன்னிக்கப்படுமா, என்னுடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்படுமா என்று நாம் அவிசுவாசம் கொள்ளவே கூடாது. அவர்கள் நினைக்கலாம், நான் அவதமாக இவ்விதமாக ஜெபம் பண்ணுகிறேனே, என்னை விதமாக ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுகிறேனே என்பதாக அவர்கள் நினைத்துக் கொள்ளலாம். ஆனால் ரட்சிக்கப்படுவதற்கு அவர்கள் தான் தடையாக காணப்படுகிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். JESUS CHRIST ஒவ்வொரு அக்கிரமங்களை மன்னித்து பாவங்களை மன்னித்து அவர்கள் சந்தித்து ரட்சிக்கும்படியாக தான் JESUS CHRIST பாடுபட்டு நொறுக்கப்பட்டார். ஆகவே உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களுக்குமாக தான் அவர் பாடுபட்டு நொறுக்கப்பட்டார். ஆகவே நாம் தான் ரட்சிக்கப்படுவதற்கு தடை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே நம்மை நாமே உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் ரட்சிக்கப்படுவதற்கு தடையாக இருக்கிறது என்னது என்பதை நாம் அதிக அதிகமாக உணர்ந்து கொண்டு அதற்கென்று ஜெபம் பண்ணவும் செய்ய வேண்டும். ஆண்டவரே, தடையாக இருக்கிறது என்ன என்பதை நாம் அவ்விதமாக ஜெபம் பண்ணும்போது JESUS CHRIST நிச்சயமாகவே நம்ம அந்த தடைகளை உணர்த்துகிறவராகவே காணப்படுகிறார். அந்த தடைகளை உணர்த்தும் போது நாம் என்ன செய்யலாம்? அந்த தடைகளை உணர்ந்து கொண்டு அதை அறிக்கை பண்ணி விட்டு விட்டு ஜெபம் பண்ணும்போது நிச்சயமாகவே கர்த்தராகிய JESUS CHRIST சந்திக்கிற தேவனாகவும் ரட்சிக்கிற தேவனாகவே காணப்படுகிறார். ஆகவே அக்கிரமத்தை நாம் நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. நாம் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு ஜீவிக்கும்படியாக JESUS CHRIST அவர் ஆக்கினை அடைந்தார். இன்னும் அவருடைய தழும்புகளால் குணமாகினீர்கள், குணமாகிறோம் என்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. JESUS CHRIST நமக்காக அவர் தழும்பானார். எப்படின்னு பார்க்கும்போது, நான் உலக பிரகாரமாக நான் பார்க்கும்போது நம்முடைய சரீரத்திலே ஒரு காயம் ஏற்பட்டது என்று வைத்துக் கொள்வோம், அல்லது ஒரு கத்தினாலே அறுபட்டது என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது அந்த புண் ஆறுகிறது, புண்ணு குணமடைகிறது. ஆனாலோ அந்த தழும்பானது மாறவே மாறாது. புண்ணு குணமானாலும் அந்த தழும்பு மாறவே செய்யாது. அப்பொழுது நாம் வளர வளர அந்த தழும்புகளை எப்பொழுதெல்லாம் பார்க்கிறோமோ அப்பொழுதெல்லாம் நமக்கு அந்த நினைவுகள் வரும். எந்த நிலைமையிலே எந்த நாளிலே பட்டது, நாம் சிறு வயது இருக்கும் போது விதமாக பட்டது என்பதாக நினைத்துக் கொள்வார்கள். தாங்கள் சிறுவயதாக இருக்கும் போது அது மாதிரி காயப்பட்டது என்பதாக நினைத்துக் கொள்வார்கள். எப்படி காயப்பட்டது என்பதையும் அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். ஆகவே அந்த காயமானது, அந்த தழும்பானது மாறவே செய்யாது. அதே பிரகாரமாக தான் JESUS CHRIST நமக்காக அவர் தழும்பானார். 5 காயங்களினாலே நமக்காக அவர் தழும்பானார். அதே பிரகாரமாக இயேசு கிறிஸ்துவும் அவருடைய தழும்புகளை நோக்கி பார்க்கும்போது அவர் நம்மை குறித்து மனவேதனைப்படுகிறவராகவே காணப்படுகிறார். எப்படி என்று பார்க்கும்போது அவர் மனவேதனைப்படுகிறார். உனக்காக நான் தழும்பானேனே, உனக்காக 2 கைகளையும் சிலுவையிலே அறையப்பட்டேனே, 2 கால்களையும் சேர்த்து வைத்து கால்களிலே அதமாக சிலுவையுடன் அந்த ஆணிகளால் அறையப்பட்டேனே, இன்னும் லாவிலால் குத்தப்பட்டு நான் தழும்பானேனே என்பதாக அவர் மனவேதனைப்படுகிறவராகவே காணப்படுகிறார். ஆனால் ஜனங்களை பார்க்கும் போதோ அதை குறித்த உணர்வற்றவர்களாக கர்த்தராகிய JESUS CHRIST எதற்காக தழும்பானார் என்கிறதான உணர்வற்றவர்களாக காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார்கள். ஆனால் JESUS CHRIST எதற்காக தழும்பானார்? நம்முடைய ஒவ்வொருடைய பாவ புண்ணியம் குணமாக்கப்படும்படியாக, பாவ நோய் குணமாக்கும்படியாக பாவ நோய் எல்லாம் குணமாகி நாம் குணப்படுத்தப்பட்ட அனுபவத்தை சொந்தமாய் கொள்ளும்படியாக JESUS CHRIST நமக்காக அவர் தழும்பானார். ஆகவே JESUS CHRIST அவர் நமக்காக தழும்பானதை நோக்கி பார்க்கும்போது நம்மை குறித்து வேதனைப்படுகிறவராகவே காணப்படுகிறார். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய பாடுகளை யதார்த்தமாக நோக்கி பார்க்க வேண்டும். எனக்காக தானே அவர் தழும்பானார், எனக்காக தானே நொறுக்கப்பட்டார், எனக்காக தானே அவர் ஆக்கினை அடைந்தார் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே ரட்சிக்கப்பட்டு பரிசுத்தமாய் வாழ்ந்து தேவனுக்கு பிரியமான அனுபவங்கள் குணப்படுத்தப்பட்ட அனுபவத்தை சொந்தமாய் கொள்ள வேண்டுமானால் அவருடைய தழும்புகளினாலே வருகிறதான அந்த குணப்படுத்தலின் அனுபவத்தை சொந்தமாய் கொள்ள வேண்டும். பாவ புண்ணியம் எல்லாம் நீங்க போய் பாவ நோய் எல்லாம் நீக்கப்பட்டு குணப்படுத்தப்பட்ட அனுபவத்தை சொந்தமாய் கொள்ள வேண்டும். இன்னும் பார்க்கும்போது நம்முடைய நோய்கள் வியாதிகள் கூட அவருடைய தழும்புகளினாலே குணமாகிறது. ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய பாடுகளினாலே விசேஷமான பாக்கியமான அனுபவங்களை நமக்காக அவர் ஆயத்தமாய் வைத்திருக்கிறார். ஆகவே அவருடைய பாடுகளை யதார்த்தமாக நோக்கி பார்க்கும்போது நிச்சயமாகவே கர்த்தராகிய JESUS CHRIST நம்மை சந்திக்கிற தேவனாகவும் ரட்சிக்கிற தேவனாகவும் காணப்படுகிறார். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்பதாக சொல்லப்படுகிறது. இன்னும் நாம் பார்க்கும்போது 1 பேதுரு 2வது அதிகாரம் 24வது வசனத்தை வாசிக்கும் போது, நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் பாவங்களை செத்து நீதிமான்களாக நீதியின் கிரியைகளாக பரிசுத்த கிரியைகள் உடையவர்களாக காணப்பட்டு தேவனுக்கு பிரியமானவர்களாக வாழ வேண்டும் என்பதாக JESUS CHRIST நமக்காக அவர் பாடுபட்டு நாம் செய்த ஒவ்வொரு பாவங்களையும் அவர் சிலுவையின் மேல் சுமந்தார். ஏனென்று பார்க்கும்போது ஜனங்கள் பாவங்கள் தலைக்கு மேலாக பெருகிக் கொண்டே காணப்படுகிறது. அவர்களால் தாங்கக்கூடாத அந்த பார சுமையாகவே காணப்படுகிறது. ஆனாலோ JESUS CHRIST நம்மையில் அளவற்ற அன்பின் மூலமாகவும் அவர் நாம் செய்த ஒவ்வொரு பாவங்களையும் அவர் சிலுவையின் மேலே சுமந்து தீர்த்து விட்டார். நமக்காக பாடுபட்டு ஜீவனை கொடுத்ததன் மூலமாக நமக்கு அவர் விசேஷமான ரட்சிப்பை ஆயத்தமாக வைத்திருக்கிறார். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படியாக தான் JESUS CHRIST தம்முடைய சிலுவையின் மேல் நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்த்து விட்டார். ஆகவே நாம் விசுவாசத்தோடு காணப்பட்டு நாம் அவருடைய பாடுகளை யதார்த்தமாக நோக்கி பார்க்கும்போது நிச்சயமாகவே நம்மை சந்திக்கிற தேவனா ரட்சிக்கிற தேவனாக காணப்படுகிறார். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய பாடுகளை நோக்கி பார்த்து யதார்த்தமாக வேண்டுதல் பண்ணும்போது நம்மை தேவனாய் கர்த்தர் அளவில்லாமல் அதிகம் அதிகமாக ஆசீர்வதிக்கிற நல்ல தேவனாகவே காணப்படுகிறார். ஆகவே கேட்டதான வார்த்தைகளை விசுவாசித்து ரட்சிக்கப்படாதான ஜனங்கள் அவருடைய பாடுகளை யதார்த்தமாக நோக்கி பார்க்கும்போது நிச்சயமாகவே சந்திக்கிற தேவனாக ரட்சிக்கிற தேவனாக காணப்படுகிறார். நான் ரட்சிக்கப்படுவதற்கு தடையானது என்னுடைய பாவமே என்கிறதான உணர்வுடையவர்களாக காணப்பட வேண்டும். உணர்வடைந்து அவர் நம்முடைய அக்கிரமங்களுக்காக தான் நாம் பரிசுத்தமாய் வாழும்படியாக தான் அவர் JESUS CHRIST நமக்காக பாடுபட்டார். ஆகவே அதை குறித்த விசுவாசம் உடையவர்களாக காணப்பட வேண்டும். சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணவர்களாகவும் காணப்பட வேண்டும். அது மாத்திரமல்லாமல் ரட்சிக்கப்பட்டும் ஆவியின் அபிஷேகத்தை பற்றிக் கொள்ளாதான ஜனங்களும் அவர் கர்த்தராகிய JESUS CHRIST இந்த உலகத்தை விட்டு அவர் பரத்துக்கு ஏறி சென்றார். அதன் நோக்கமே பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை தந்து பரிசுத்த ஆவியினால் வழிநடத்தப்பட்டு பரிசுத்த ஆவியினால் பலனடைந்து இந்த உலகத்தில் ஜீவிக்கும்படியாக தான் JESUS CHRIST பரத்துக்கு ஏறி சென்றார். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை குறித்த உணர்வுடையவர்களாக காணப்பட்டு அதற்கேற்ற சுத்திகரிப்புக்காக நம்மை நாமே தாழ்த்தி வறுமையாக ஜெபம் பண்ணும்போது நிச்சயமாகவே நமக்கு ஆவியின் அபிஷேகத்தை தந்து வழி நடத்துகிற நல்ல தேவனாகவே காணப்படுகிறார். இன்னும் ரட்சிக்கப்பட்டதான ஜனங்களும் என்ன செய்ய வேண்டும்? நாம் இந்த உலகத்தில் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு ஜீவித்து முடிவில் நித்திய ராஜ்யமாக பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கும்படியாக தான் JESUS CHRIST நமக்காக அவர் பாடுபட்டிருக்கிறார். ஆகவே நாமும் அவருடைய பாடுகளை யதார்த்தமாக நோக்கி பார்த்து வேண்டுதல் பண்ணி விண்ணப்பம் பண்ணும்போது நாம் இந்த உலகத்திலே சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு ஜீவிக்கலாம். அது மாத்திரமல்லாமல் இந்த உலகத்தோடு கடந்து போனாலும் பரிசுத்தமாய் வாழும்போது நித்திய ராஜ்யமாக பரலோக ராஜ்யத்திலே சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு அவரோடு கூட ஒன்றானவர்களாக வாழலாம். ஆகவே என்ன செய்ய வேண்டும்? நாம் அவருடைய பாடுகளை நோக்கி பார்த்து வேண்டுதல் பண்ணும்போது நிச்சயமாகவே தேவனாகிய கர்த்தர் நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதிக்கிற தேவனாகவே காணப்படுகிறார். ஆகவே கேட்டதான வார்த்தைகளை விசுவாசித்து அவரவரும் தங்களுடைய நிலைமை கண்டுபிடித்து நம்மை நாம தாழ்த்தி வறுமைக்கு ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் தாமே நம்ம அனைவரும் அளவில்லாமல் அதிகம் ஆசீர்வதிப்பாராக. இன்னும் நம்முடைய சபைக்காகவும் நம்முடைய ஆத்மீக அப்பாவுக்காகவும் இன்னும் ஊழியத்திற்காகவும் ஜெபம் பண்ண வேண்டும். இன்னும் நடைபெற போகிறதான அந்த விதமான கன்வென்ஷன் கூட்டங்கள், அதுமான எல்லா ஆராதனைகளும் தடையின் நடைபெறவும் அதற்கு நாம் ஜெபம் பண்ணுகிறவர்களாக காணப்பட வேண்டும். ஆகவே கேட்டதான வார்த்தைகளை விசுவாசித்து அவரவரும் தங்கள் நிலைமை உணர்ந்து ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் தாமே நம்ம அனைவரையும் அளவில்லாமல் அதிகம் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம். மகா இரக்கம் மனவிருக்கம் உள்ளவராகி எங்கள் பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய வல்லமையான கிரியைகளுக்காகவுமே ஸ்தோத்திரிக்கிறோம், உம்முடைய அதிசயமான கிரியைகளுக்காகவுமே ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய ஆச்சரியமான காரியங்களுக்காகவுமே துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே, இந்த காத்திருப்பு ஆராதனை ஆரம்பம் முதல் முடிவரையிலும் தேவன் தாமே கூட இந்த பாதுகாத்திற்காக ஸ்தோத்திரம். நடைபெற்ற கிரியைகளுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அளித்த ஆசீர்வாதங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டதான அடியாள் யாவர் மேலும் தேவன் தாமே கிருபை மிகுந்தவராக காணப்பட்டு அடியோட வேண்டுதல் விண்ணப்பத்தையும் தேவன் தாமே செவி சாயத்து கேட்க முடியாக உமக்கு எண்ணிக்கிறோம் கர்த்தாவே. அடியால் ஒவ்வொருடைய வேண்டுதல் விண்ணப்பத்தையும் தேவன் தாமே செவி சாயத்து கேட்டு ஜெபத்திற்கும் வேண்டுதல் விண்ணப்பத்தையும் அதிகமான ஆசீர்வாதங்கள் நன்மைகளும் விடுதலைகளும் சொந்தமாக கொள்ளத்தக்கதாக தேவர் தாமே கிருபை செய்ய முடியாக உமக்கு எண்ணிக்கிறோம் கர்த்தாவே. எங்கள் பிதாவே, அடியாளுக்காக தேவர் பரலோகத்தின் மகிமையில் ஆற்று விட்டு விட்டு இந்த பூலோகத்தில் அவதரித்து அடியாளுக்காக பாடுபட்டதற்காகவே சோதரிக்கிறோம் கர்த்தாவே, சோதரிக்கிறோம். எங்கள் பிதாவே, அடியாளோட மீறுதல் நிமித்தமாக தேவரை காயப்பட்டதற்காக சோதரம். அடியாளோட அக்கிரமங்கள் நிமித்தமாக தேவரை நொறுக்கப்பட்டதற்காக சோதரங்க கர்த்தாவே. அடியாள் சமாதானமாக சந்தோஷமாக ஜீவிக்கும்படியாக தேவரை ஆக்கினி அடைந்து கொண்டதற்காகவே சோதரிக்கிறோம். எங்கள் பிதாவே சோதரம் அப்பா தாவே, அடியாளுக்காக தேவரை தழும்பானதற்காகவே துதிக்கிறோம் தாவே, சோதரிக்கிறோம். எங்கள் பிதாவே சோதரம் அப்பா தாவே, அடியாளுக்காக பாடுபட்டு நல்ல அகோரமான வேதனை அனுபவித்து மனுஷர் ஒருவருக்கும் ஒரு கால் நடந்து கொள்ள முடியாதான மகாகோரமான பாடுகளை அனுபவித்ததற்காகவே சோதரிக்கிறோம் கர்த்தாவே. அடியாளுக்காக பாடுபட்டு உம்முடைய ஜீவனை கொடுத்து விசேஷமான ஆசீர்வாதங்கள் நன்மைகள் விடுதலைகளை தேவர் ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறதுக்காகவே சோதரிக்கிறோம் கர்த்தாவே. எங்கள் பிதாவே, அடிகள் மீறல் நிமித்தம் நல்லதாவே அடிக்கப்படுவதை தேவர் விரும்பாமல் தேவர் அடியாளுக்கு அடிக்கப்பட்டதற்காகவே ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. நல்லதாவே ஸ்தோத்திரம் அப்பா தாவே ஸ்தோத்திரம். பாவ அழுக்கெல்லாம் நீக்கப்பட்டு போய் பாவ பிணி குணமடையத்தக்கதாக பாவ நோய் சொஸ்தமாக்கப்படத்தக்கதாக தேவர் தாமே நம்முடைய தழும்புனாலே ஒவ்வொரு குணமாக்க முடியாக நீங்கள் வரும் தாவே. எங்கள் நல்ல தேவனே ஸ்தோத்திரம் அப்பா தாவே ஸ்தோத்திரம். அடிகள் சமாதானமாக சந்தோஷமாக இந்த ஜீவனம் பண்ண முடியாகும். நல்ல தாவே பரலோக ராஜ்யத்திலும் சென்று சமாதானமாக சந்தோஷமாக உம்மோடு ஒன்றாய் ஆளுகை செய்யும் பாக்கியத்தையும் சொந்தமாக்கி கொள்ள முடியாது தேவர் தாமே கிருபை செய்ய முடியாக கெஞ்சிரோம் தாவே. அதற்கென்று தேவர் தாமே பாடுபட்ட தன் நோக்கத்தை ஒவ்வொருக்குள்ளும் நிறைவேற்ற முடியாக கெஞ்சிரோம். ரட்சிக்கப்படாத ஜனங்களை சந்தித்தாலும் ரட்சித்தாலும் ரட்சிக்கப்பட்டும் ஆவின் அபிஷேகத்தை பற்றி கொள்ளாத நம்முடைய பிள்ளைகளை இறங்கி ஆவின் அபிஷேகத்தை பற்றி கொள்ளத்தக்கதான் அதற்கேற்ற பரிசுத்தத்தை தேவர் தாமே கட்டளையிட முடியாக வேண்டிக் கொள்கிறோம் தாவே.
எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம் பிதாவே, ஒவ்வொரு நோய்களை குணமாக்கியுள்ளோம், வியாதிகள் சுஸ்தப்படுத்தியுள்ளோம், பேய் பிசாசுகள் துரத்த முடியாது எங்களும் தாவே. சமாதானமற்று சந்தோஷமற்று சமாதான கேட்டினாலே பிடிக்கப்பட்டு காணப்பட்ட ஒவ்வொரு கண்ணோக்கி பார்த்து சமாதான கேட்டான எல்லா நிலைமையும் விட்டு விலக்கி நல்ல பிதாவே தெய்வீக சமாதானத்தையும் தெய்வீக சந்தோஷத்தையும் தேவதாமே அருளை செய்யும்படியாக வந்து எங்களும் கர்த்தாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம் பிதாவே, இன்னும் நம்முடைய சபை கண்ணோக்கி பார்க்க முடியாது நீங்களும் சபையில் எழுந்தள்ளி கிரியை செய்ய முடியாக வேணிங்களோரம் தாவே. எல்லா தடைகளும் அகற்றி போட முடியாக வேணிங்களோரம் தாவே. இன்னும் நல்லதா வரும் நாட்களில் நடைபெறப்போகிறதான ஒவ்வொரு ஆராதனைகளிலும் வல்லமையாக எழுந்தள்ளி கிரியை செய்ய முடியாது கெஞ்சிரோம். எந்த ஒரு தடை வராதவனும் பாதுகாத்து கொண்டெல்லாம் முடியாது கெஞ்சிரோம் தாவே. நல்லதா உள்ளே அடியாலும் ஆசீர்வதிக்க முடியாக வேணிங்களோரம் தாவே. எங்கள் நல்ல பிதாவே சுந்தரம் பாதாவே, உடைய பிள்ளைகள் வரும்போது கூட இந்த பாதுகாத்திற்காக சோதரம், இன்னும் போகும்போது கூட இந்த பாதுகாக்க முடியாது வேணிங்களோரம் தாவே. வழியில் எந்த ஆபத்துகளோ மோசங்களோ இடையூறுகளோ நல்லதாவே எந்த ஒரு சேதம் அணுகாமல் ஒவ்வொருவரும் தேவதாமே கண்மணி போல பாதுகாக்க முடியாது வேணிங்களோம். இன்னும் வருகிற இரவு முழுவதும் கண்மணி போல பாதுகாத்து புதிய கால வேலையை சமாதானமாக சந்தோஷமாக அடியில் யாவரும் கண்டு கொள்கிற கிருபையை செய்தாலும் மீதியான ஒவ்வொரு நேரங்களும் கூட இந்த பாதுகாத்துக் கொள்ளும். குற்றங்கள் குறைகளை கிருபையாக மன்னித்தள்ளும். யாவரையும் பரிசுத்த திருவருகை ஆயத்தப்படுத்தியுள்ளோம். யாவர் மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும் மீன் பிரேசு நாமத்தில் ஜெபங்களும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய JESUS CHRIST கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் நம்ம அனைவர் மேலும் சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.